நீங்க இந்த செய்தியை ரொம்ப கவனமா கேட்கணும். நீங்கள் ஆண்டவரோட நீங்க இல்லாத போது நீங்க செய்யக்கூடாத ரெண்டாவது காரியம். வேதத்தை திறந்து வாசிக்கலாம். நீங்கள் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து வாசிக்க போறோம். 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தி இருக்கிறதாய் கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டம் போலவும் எகிப்து தேசம் போலவும் இருந்தது. அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தார்கள். ஆபிரகாம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத்து அந்த யோர்தானுக்கு அருகான சமபூமியின் பட்டணங்களில் வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து. ஹலோ, எல்லாரும் நல்லா கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. இந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தனுடைய மந்தை மேய்ப்பருக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் வருது. உடனே ரெண்டு பேருமே இப்போ பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ இந்த ஆபிரகாம் வந்து லோத்தை பார்த்து சொல்றாரு, சரி எனக்கும் உனக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம். நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனா நான் வலதுபுறம் போறேன். இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லியாச்சு. இப்போ லோத்து என்ன இந்த இடத்துல சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஐயா உங்களை விட நான் ஒன்றும் ஜெபிக்கிறவன் கிடையாது, உங்களை விட ஆண்டவருக்கு நான் ரொம்ப பிரியமுள்ளவனும் கிடையாது, நான் ஜெபத்துல கொஞ்சம் வீக்கு, நான் ஆண்டவரோட அந்த அளவுக்கு நடக்கல, நீங்க தான் கர்த்தரோட நடக்கிற ஆளு, நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற ஆளு, நீங்க எதையாவது ஒன்ன சூஸ் பண்ணி இந்த இடத்துக்கு நீ போ அப்படின்னு நீங்க சொல்லுங்க, நான் அந்த இடத்துல போறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய இந்த லோத்து தனக்காக வாசல் திறந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனேயே ஆண்டவரத்துல ஜெபம் பண்ணல, ஆண்டவருடைய சித்தத்தை கேட்கல, எடுத்த உடனே சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு நேராகி குடிபெயர்ந்து போயிட்டான். ஆனா அந்த சோதோம் கொமோரா பட்டணம் அவனுக்கு கடைசி வரைக்கும் நிலைக்கல. நம்பர் 2, இரண்டாவது, நீங்கள் ஆண்டவரோட நீங்க இல்லாத போது எந்த காரியத்தையும் நீங்க துவங்கிறாதீங்க. ஹலோ, சரியான ஜெப வாழ்க்கை உங்களுக்குள்ள இல்லையா? சரியா ஆண்டவரோட நீங்க இல்லையா? உங்களுக்கு நிறைய தப்பு பண்ணிட்டே இருக்கிறீங்களா? நீங்க ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை உங்களுக்குள்ள இல்ல அப்படின்னா உங்களுக்கு வாசல் திறக்கலாம். நன்றா எல்லாரும் கவனிங்கள், வாசல் திறந்திருக்குது. ஐயோ வாசல் எனக்காக திறந்துச்சு பாஸ்டர், இந்த வாசலுக்காக தான் நிறைய நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த வாசலுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்பொழுது கர்த்தரே இந்த வாசலை திறந்திருக்கிறாரு அப்படின்னு ஒருவேளை நீங்கள் அந்த வாசலை தெரிந்தெடுத்திருப்பீர்களே ஆனால் நான் நம்புறேன், அந்த வாசல் உங்களுக்காக திறக்கப்பட்டதா இருந்தாலும் நீங்க ஆண்டவரோட இல்லாத போது நீங்க எடுக்கிற முடிவு கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில சரியா வராது, சரியா வராது.
சிலர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? ஆண்டவர் தான் திறந்திருக்கிறார், ஆண்டவர் தான், நான் போவேன், நான் செய்வேன். அதான் ஒரு நபர் வந்து ஒரு விஷயம் எனக்கு சொன்னாரு. ஒரு லோனுக்காக அவர் வந்து எதிர்பார்த்தாராம், 10 லட்சம் ரூபாய் லோனுக்காக. அந்த 10 லட்சம் ரூபாய் லோனுக்காக அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சர்ச்சில் போய் இந்த மாதிரி ஆராதனை நின்று இருக்கிறாரு. ஆராதனையில ஆண்டவருடைய வார்த்தை வருது, கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷசாலி ஆகிய வானத்தை திறக்க போறாரு அப்படின்னு. உடனே இவர் கைத்தட்டி ஆமேன் அப்படின்னு அந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணிட்டாரு. வீட்டுக்கு போனோன்னு ஒரு ஃபோன் கால் வருது, உங்களுக்கு 40 லட்சம் ரூபாய் லோன் கிடைக்குது அப்படின்னு. 40 லட்சம். இந்த 40 லட்சம் லோன் கிடைக்குதுன்னு அவர் என்கிட்ட சொல்லும் போதே எனக்கு உடனே தெரியுது, இது கண்டிப்பா கர்த்தருடைய சித்தமா இருக்க வாய்ப்பு இல்ல. இவர் கேட்டது 10 லட்சம் ரூபாய் லோனு, இவருக்கு கொடுக்கிறது பிரதர் பிரதர் இது வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு என் வாயை திறந்து சொல்றதுக்கு முன்னாடியே அடுத்த வார்த்தை அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. பாஸ்டர், ஆண்டவர் அன்னைக்கே பேசினாரு, நீ ஒண்ணு கேப்ப நான் உனக்கு 3 கொடுப்பேன்னு சொன்னாரு, நீ ஒண்ணு கேப்ப உனக்கு 4 கொடுப்பேன்னு சொன்னாரு. கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினார். அதுக்கு தகுந்த மாதிரியே வார்த்தை பாஸ்டர். தீர்க்க தரிசனமா ஒரு பாஸ்டர் ஜெபம் பண்றதுக்கு அப்பதான் ஆபீஸ்க்கு வந்தாரு. ஜெபம் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னேன். சொன்ன உடனே அவர் சொன்னாரு, உனக்கு இதோ ஒரு திறந்த வாசலை வச்சிருக்கிறேன்னு தீர்க்க தரிசனம் சொன்னாரு. கர்த்தர் சொன்னபடியே எல்லாம் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே நான் அப்படியே ஆஃப் ஆயிட்டேன். இப்ப நான் அவரை பார்த்து, உங்களுக்கு இந்த 40 லட்சம் லோனு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பிரதர், நீங்க ஜெபத்துல கொஞ்சம் குறைவா இருக்கிறீங்க, நீங்க கொஞ்சம் ஜெபம் பண்ணி இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னா அவர் என்ன நினைப்பார்? என்ன பார்த்து, நானே விசுவாசத்துல இவ்வளவு சொல்றேன், பாஸ்டருக்கு அவிசுவாசம். கர்த்தர் எனக்கு திறந்த வாசலை பாஸ்டர் அடைக்க பாக்குறாரு. ஆனாலும் ஒரே ஒரு ஜெபம், இவரை எப்படியாவது கஷ்டப்படுத்தாம தூக்கி எடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு மனசுல ஜெபம் பண்றேன். 40 லட்சம் ரூபாய் வாங்கிட்டாரு, தோற்று போயிட்டாரு. இப்ப வந்து என்கிட்ட கேட்கிறாரு, கர்த்தர் தானே பேசினாரு, ஆண்டவர் தானே சொன்னாரு, அப்படின்னா அந்த பாஸ்டர் எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு? அப்படின்னா நான் சண்டே சர்ச்சுக்கு போகும்போது அந்த சர்ச்சில் ஏன் ஆண்டவர் பாஸ்டர் இப்படி பேசணும்? வார்த்தை உங்களுடைய தான். அந்த பாஸ்டர் உங்களுக்காக தான் ஆண்டவர் கொண்டு வந்தாரு. தீர்க்க தரிசனம் உங்களுடையது, வார்த்தை உங்களுடையது, பாஸ்டர் கொண்டு வந்து எல்லாமே உண்மை. சோ நீங்க கரெக்டா இல்லையே, நீங்க கரெக்டா இல்லையே. நீங்க சரியாய் ஜெபத்துல உட்கார்ந்து ஆண்டவரோட இருந்திருந்தீங்கன்னா நீங்க போகிற காரியம் ஒருவேளை ஜெயமா வந்திருக்கும். சோ நீங்க ஆண்டவரோட இல்லாத டைமும் நீங்க எடுக்கிற முடிவு வந்து அது சரியானதா இருக்காது. ஒவ்வொரு வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கும் நான் வந்து ரொம்ப பட்சமாய் சொல்லுகிறேன், நீ ஆண்டவரோட இல்லாத போது தயவு செய்து எந்த முடிவுமே நீ எடுக்காத, எந்த முடிவுமே எடுக்காத. முழுமையாய் ஆண்டவரோட இல்லாத போது நீங்க முடிவு எடுக்கிற முடிவு, அந்த முடிவு வந்து வெற்றியான முடிவாய் வரவே வராது. கர்த்தர் எனக்கு வாசலை திறந்தார் அப்படின்னு பொய்யாய் ஏதோ ஒன்றை நீங்க சொல்லாதீர்கள். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுது, ஆபிரகாம் வெயிட் பண்றாரு. சரி ஆண்டவரே தரட்டும், நான் நம்புறேன் ஆண்டவரோட இருக்கிற ஒரு மனுஷன் கண்டிப்பா அவசரப்படவே மாட்டாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆண்டவருடைய சமூகத்துல உண்மையாய் ஜெபித்து கர்த்தரோட நடக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை வாசல் திறந்த உடனே ஆன்னு போய் விழவே மாட்டாங்க. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, நீங்க உண்மையா ஆண்டவரோட நடந்தா வானமே திறந்தாலும் நீங்க வாயை பிளந்து பார்க்க மாட்டீங்க.
புரியுதுல உங்களுக்கு? அது வானமே திறந்திருந்தாலும் நீங்க சரி ஆண்டவரே திறந்தீங்களா, எனக்காக தான் திறந்திருக்கீங்களா, சரிப்பா சரிப்பா கொடுத்துருங்கப்பா அப்படின்னு தான் கேட்பீங்களே தவிர, ஆனா நீங்க ஆண்டவரோட இல்லை அப்படின்னா ஒரு வாசல் திறந்த உடனே உங்களுக்கு என்ன ஒண்ணும், அப்பா சாமி கர்த்தாவே நான் தகுதி இல்லை, கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் அப்படின்னு நினைச்சு அது வேற சாட்சி வேற பக்கம் பக்கமா எழுதி கொடுத்துரும். ஆண்டவர் எனக்கு அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், இந்த அடையாளம் அந்த அடையாளம், அப்படி போனது இப்படி போனது, பஸ் ஏறினது இறங்குனது, உள்ள தண்ணி கொடுத்தது, டீ குடிச்சது, அப்புறம் வந்து ஜூஸை குடிச்சது, இது எல்லாத்துலையும் கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு கடைசியில தோற்று போய் நிற்கும் போது ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான், நீங்க ஆண்டவரோட இல்லை, ஆண்டவரோட. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட போங்க, ஆண்டவர் இல்லாம எந்த காரியத்துக்கும் நான் எஸ் சொல்ல மாட்டேன். நான் சரியா ஜெபம் பண்ணாம, நான் சரியா தேவனோட நடக்காம எந்த காரியத்தை நான் என்ன பண்ண மாட்டேன்னா துவங்கவும் மாட்டேன். ஆமோதிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நீங்க இன்னொரு வசனத்தை கூட வாசிக்க முடியும். 2 சாமுவேல் எடுத்துக்கொள்ளுங்கள். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்க போறோம். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்திலிருந்து, கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லக்கம்பாரி என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதற்கு தாவீது, எல்லாரும் சொல்லுங்க அந்த வார்த்தையை, தாவீது ஏவப்பட்டான். அப்படியே ராஜா தன்னோடு இருக்கிற சேனாதிபதியாகிய யோவாபை பார்த்து, ஜனங்களின் லக்கத்தை நான் அறியும்படிக்கு நீ தான் முதல் பெயெர்செபா மட்டுமல்ல இஸ்ரவேலரின் கோத்திரம் எங்கும் சுற்றி திரிந்து ஜனங்களை தொகையிடுங்கள் என்றான். அப்பொழுது யோவாப் ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்கள் காணும்படி உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 100 மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக. ஆகிலும் என் ஆண்டவராகிய ராஜா இந்த காரியத்தை விரும்புகிறது என்ன என்றார். ஆனாலும் யோவாப் இராணுவ தலைவனும் சொன்ன வார்த்தையை சொல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது. அப்படியே இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிட யோவாபும் இராணுவ தலைவனும் ராஜாவை விட்டு புறப்பட்டு போய். ஹலோ, இங்க தாவீது ராஜாவை யார் ஏவுனது? யாரு? சாத்தான். இவர் தாவீது ராஜா தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற தாசன், தேவனோட நடந்த மனுஷன். ஆனா கொஞ்சம் ஜெப குறைவு, கொஞ்சம் ஆவிக்குரிய வாழ்க்கையில தடுமாற்றம் வந்த உடனே இப்ப யார் பேசுறா அப்படின்னா பிசாசு அவனிடத்துல பேசுது. பிசாசு பேசுற வார்த்தையும் இப்பொழுது யோவாப் எப்படி பேசுறாருன்னா ஆண்டவருடைய வார்த்தையை பேசுறாரு. ஹலோ, அவனுடைய படை தளபதி ஆண்டவருடைய வார்த்தையை பேசுறாரு. இவனுக்குள்ளே எழும்புகிற எண்ணம் பிசாசினால் உண்டாகிற எண்ணம். ஆனா ரெண்டையுமே டிஃபரன்ஷியேட் பண்ணி தாவீதால பார்க்கவே முடியல, பார்க்கவே முடியல. இவன் ஆவிக்குரிய, நான் நம்புறேன், ஆண்டவரோட சரியா இல்லாத ஒரு தேவனுடைய மனுஷன், ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்காத, உறவுல சரியா இல்லாத ஒரு தேவனுடைய பிள்ளை, உங்களுக்கு முன்பாய் பேசப்படுகிற வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தையா பிசாசனுடைய வார்த்தையான்னு அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியாது.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இது மிக முக்கியமான செய்தி, நீங்க கண்டிப்பா கவனமா கேட்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க ஆண்டவரோட இல்ல அப்படின்னா, நீங்க சரியான ஜெபத்துல இல்ல அப்படின்னா, உங்களுக்கு ஆண்டவர் பேசுற வார்த்தையை உங்களால அப்படியே யோசிக்க தெரியாது. உங்களால் நீங்க பிசாசு பேசுற வார்த்தையை நீங்க நம்பிடுவீங்க. அதனாலதான் இன்றைக்கு நிறைய பேர் இந்த வார்த்தையை என்கிட்ட கேட்கறாங்க. ஒன்று ரெண்டு பேர் இல்ல, பல பேர் கேட்கறாங்க. நான் ஆண்டவருடைய சித்தத்தின்படி தானே செஞ்சேன், ஆண்டவருடைய சித்தத்தின்படி தானே செஞ்சேன், எனக்கு ஏன், எனக்கு ஏன், எனக்கு ஏன், எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு? கர்த்தர் எனக்கு சொன்னார், கர்த்தர் எனக்கு செஞ்சாரு, கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, என் கூட பேசினாரு, அப்ப ஏன் நடக்கல, அப்ப ஏன் நடக்கல, என்கிட்ட என்ன குறை, என்கிட்ட என்ன குறை? இல்ல, உங்கள்கிட்ட குறை இல்ல, நீங்க ஆண்டவரோட நடக்கல. அதனால உங்கள் மத்தியில பேசப்படுகிற வார்த்தை யாருடைய வார்த்தைன்னு உங்களுக்கு அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம் உங்களுக்கு வரல. பாஸ்டரே பேசினா கூட ஜாக்கிரதையா தான் இருக்கணும். பக்கத்து வீட்டுல ஜெபிக்கிற அம்மா பேசினா கூட ஜாக்கிரதையா தான் இருக்கணும். எப்ப தெரியுமா? நீங்க ஃபுல்லா ஜெபம் பண்ணி பிரசன்ஸோட இருக்கும்போது நீங்க உங்களுக்கு பேசுற வார்த்தையை நம்புங்க. அந்த வார்த்தை உங்களை அழகா அழகா நடத்தும், ஆச்சரியமா நடத்தும். அந்த வார்த்தை உங்களுக்கு கடினமா இருந்தா கூட அந்த பாதையில உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருப்பார். அதுல எவ்வளவு கடினமா இருந்தாலும் உங்களால செய்ய முடியும், தாண்ட முடியும், செய்ய முடியும். ஆனா ஆண்டவரோட இல்லாத போது நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். லேட்டான கூட பரவாயில்ல, காலம் தாண்டினா கூட பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னை விட்டு போனா கூட பரவாயில்ல. நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளை, அந்த உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிற அந்த கதவு அடைக்கப்பட்டா கூட பரவாயில்ல, அடைக்கப்பட்டா கூட பரவாயில்ல. ஆனா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது எதுல அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை கொடுங்க, நான் ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா உங்களோட இல்லாத போது நான் எந்த முடிவும் என்ன பண்ணிடக்கூடாது. சொல்லுங்க, கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில எல்லா முடிவை எடுக்கும் போது உங்களோட தான் எடுக்கணும் ஆண்டவரே. சொல்லுங்க, எல்லாரும் ஜெபிங்க ஆண்டவரத்துல, ஆண்டவரே நீங்க இல்லாம நான் முடிவுகளை எடுக்கவே கூடாதப்பா, நான் முடிவை எடுக்கவே கூடாதுப்பா, நீங்க இல்லாம நான் முடிவு எடுத்துடவே கூடாதுப்பா. ஆமென் சொல்லுங்க. நம்பர் 3, மூன்றாவதாக ஒரு காரியத்தை கூட நம்ம வந்து வாசிக்க போறோம். ஸ்தோத்திரம். 2 நாளாகமம் எடுத்துக்கொள்ளுங்கள். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்க போறோம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்தை வாசிக்கலாம். சேர்ந்து, அபியா தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பின் அவனை தாவீது நகரத்திலே அடக்கம் பண்ணினார்கள். அவன் ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய ஆசா ராஜாவானான். இவனுடைய நாட்களில் தேசம் 10 வருஷம் அமெரிக்கா இருந்தது. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனையின்படி செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து யூதாவுடைய எல்லா பட்டணங்களிலும் இருந்தும் மேடைகளிலும் இருந்தும் விக்கிரகங்களையும் அகற்றினான். அவனுக்கு முன்பாக ராஜ்யபாரம் அமெரிக்கா இருந்தது. கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷத்திலே அவனுக்கு விரோதமாய் யுத்தம் இல்லாதிருந்தது. தேசம் அமெரிக்கா இருந்தபடினால் யூதாவின் அரணான பட்டணங்களை கட்டினான். ஆமென் சொல்லுங்கள்.
இந்த ஆசா ராஜாவை குறித்து சொல்கிறது இவனுடைய ஊழியத்தினுடைய ஆரம்பம். இப்பொழுது ஆண்டவர் இவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணின உடனே என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இவன் ஆண்டவரோட ரொம்ப நடக்க ஆரம்பிச்சிட்டான், ஆண்டவரோட ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டான். ஆண்டவரோட இவன் ரொம்ப நடக்க ஆரம்பிச்ச உடனே கர்த்தர் இவனுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செஞ்சுட்டே இருக்கிறார். விக்கிரக தோப்புகளை எல்லாம் உடைக்கிறான். இல்ல இல்ல கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தர் தான் தெய்வம் அப்படின்றான். நீங்க அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது 11வது வசனத்தை வாசிக்கிறீங்களா? 14, 11. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்றான். கவனிங்க, இவனுடைய ராஜ்ய பாரத்துல கொஞ்சமான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா ஆப்போசிட்ல இருக்கிற ராஜா வந்து 10 லட்சத்துக்கும் அதிகமான பேரோட வர்றாங்க. இந்த ஆசாவுடைய இந்த ஒரே ஒரு ஜெபம் அந்த ராஜாவை முழுக்க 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 முறியடிச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றியை இவன் பார்த்துட்டான். இப்ப கொஞ்ச நாள் தாண்டுது, இவன் பழைய மாதிரி ஜெபிக்கிறது இல்லை. இப்போ விக்கிரக தோப்பெல்லாம் அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் கொஞ்சம் லூஸ்ல விட்டுட்டான். இப்போ சாருக்கு முதல்ல இருந்த ஜெப வாழ்க்கை குறைஞ்சிருச்சு. அப்படின்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில கொஞ்சம் பின்னாடி போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஆண்டவராகிய கர்த்தரை பிடிச்சது மாதிரி இப்போ பிடிக்கல. இப்போ ஒரு யுத்தம் வருது. இவன் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய ஃப்ரெண்டு ஒரு ராஜாட்ட இருக்கிறான். இந்த ராஜா ஓயாம என்னை எதிர்த்து வந்துட்டே இருக்கிறாரு, நீ கொஞ்சம் பலமா இருக்கிற, நீ கொஞ்சம் பெரிய ஆளா இருக்கிற, நீ கொஞ்சம் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லி இவனிடத்துல சொல்லும்போது அந்த ராஜா என்ன பண்ணுவார்னா, இவனுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த ராஜ்ய பாரம் முழுக்க இவர் அடக்கிடுவார். இதற்கு முன்பாக இவன் ஜெபம் பண்ணி பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது லேசான காரியம்னு எனக்கு துணை நில்லும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அற்புதம் செய்து ராஜ்ய பாரத்தை முறியடிச்சிட்டான். அது கர்த்தரே இவனுக்கு கொடுத்த ஜெயம். ஆனா இப்ப ரெண்டாவது அவனுக்கு ஒரு ஜெயம் வந்துச்சு. யார் மூலமா வந்துச்சு? தன்னுடைய ஃப்ரெண்டு மூலமா ஜெயம் வந்துச்சு. இந்த ஜெயத்துல இவன் திருப்தி ஆயிட்டான். இப்ப நீங்க 16ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதே 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? 7வது வசனத்திலிருந்து, அக்காலத்திலே ஞான திருஷ்டிக்காரனாகிய அனனியா யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, சீரிய ராஜாவை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜா கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியா ராஜாவை சார்ந்து கொண்டபடினால் சீரியாவின் ராஜாவின் ராணுவம் உமது கைக்கு தப்பி போயிடுச்சு. மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரர்களும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையா இருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதிலல்லவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இந்த விஷயத்தில் மதியில்லாதவராயிருந்தீர். ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான். அது நிமித்தம் ஆசா ஞானதிஷ்டிக்காரனின் மேல் சினந்து கடும் கோபம் கொண்டு அவனை காவலறையிலே வைத்தான். இதல்லாமலும் அக்காலத்தில் ஜனங்களில் சிலரை கொடூரமாய் நடப்பித்தான். ஹலோ, கவனிங்க, ஆண்டவரோட நடக்கும்போது, ஜெபம் பண்ணும்போது, வார்த்தையை கேட்கும்போது தீர்க்கதரிசி, சாதாரணமான தீர்க்கதரிசி சொல்ற வார்த்தையை அப்படி கேட்டவன்.
தான் இஷ்டப்படி இல்ல, கர்த்தருடைய இஷ்டப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டான். ஆனா இப்போ தன்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணா ஆண்டவர் தீர்க்கதரிசியை அனுப்பி சொல்றாரு, நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பா, இந்த விஷயத்துல நீ மதியற்றவனா இருக்கிற, இது முதல் உனக்கு யுத்தங்கள் நேரிடும் அப்படின்னு சொல்லும்போது தீர்க்கதரிசிய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நான் தப்பு பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டேன், நான் கர்த்தரிடத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய இந்த தேவ மனுஷன் அவனுக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் உரைச்ச அந்த தீர்க்கதரிசி எங்க போடுறான் தெரியுமா?
நம்பிக்கை இருக்குது. ஆமென் சொல்லுங்க.
அவனை சிறைச்சாலையில போடுங்கப்பா, அவனை சிறைச்சாலையில போடுங்கப்பா. கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தரோடு நீங்க இல்லாம வருகிற அமைதி, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியாம ஒரு பெரிய யுத்தம் இருக்குன்றத நீங்க மறந்துடவே கூடாது. ஹலோ, புரியுதா உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கு, நீங்க ஜெபிக்கிறது இல்ல, கம்ஃபர்ட்டா இருக்கு. நீங்க ஆண்டவரோட இல்ல, கம்ஃபர்ட்டா இருக்கு. நீங்க தப்பு பண்றீங்க, கம்ஃபர்ட்டா இருக்கு. ஆண்டவர் உங்களை எச்சரிச்சுட்டே இருக்கிறார், நீ போற வழி சரியில்லை, போற வழி சரியில்லை. ஆனா அங்க ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க இருக்கிற கம்பெனி, நீங்க இருக்கிற வேலை செய்யற இடம், அந்த இடத்துல நீங்க ஒரு தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஒரு விதத்துல கர்த்தர் உங்களை எச்சரிக்கிறாரு, ஆனா வேலை ஸ்தலத்துல உங்களை தான் தூக்கி தூக்கி மேல வைக்கிறாங்க. நீங்க பெரிய ஆள், நீங்க பெரிய ஆளு. உங்களை சுற்றி இருக்கிற எல்லா இடமும் அமைதியாய் கம்ஃபர்ட்டா இருக்கிறது அப்படின்றதற்காக நீங்க ஒரு நாளும் தப்பு மேல தப்பு பண்ணிடாதீங்க. நீங்க ஆண்டவரோட இல்லாத போது இருக்கிற அமைதி டேஞ்சர். அது ஒரு பெரிய யுத்தம், அது ஒரு பெரிய யுத்தம். அதான் சிலர் ஆண்டவர் கூட இருக்கும்போது தூங்க மாட்டாங்க, ஆனா ஆண்டவர் இல்லாத போது ரொம்ப தூங்குவாங்க. வேதம் சொல்லுது, நினிவேக்கு ஆண்டவர் போக சொல்றாரு, ஆனா யோனா எங்க போறான் சொல்லுங்க? இப்போ இவன் ஆண்டவரோட இல்ல, ஆண்டவரோட இருக்கிற பிரயாணம் ஆரம்பத்தில் அவனுக்கு எப்படி இருந்துச்சு? ஆரம்பத்தில் அவனை தாளாட்டுற மாதிரி இருக்குது. அந்த கப்பல் போகும்போது அடி தட்டுல போயிட்டு நான் நம்புறேன் கொரட்டை விட்டு தூங்கிருப்பான். அத்தனை பேர் மேல வந்து ஐயோ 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 ஐயோன்னு கத்துறாங்க, சாக போறோம் சாக போறோம்னு கத்துறாங்க. ஆனா இவன் மட்டும் ஜாலியா தூங்கிட்டு இருக்கான். ஏன்? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, நீங்க சில நேரத்துல கத்தரோட இல்லைன்னா வராத தூக்கம் அப்பதான் வரும், வராத நிம்மதி அப்பதான் வரும், சுகமா இருக்கும். சொல்லுங்க, கையை பிடிச்சு, சுகமா இருக்கும். நீங்க ஜெபிக்கல ஆனா சுகமா இருக்கு. நீங்க பைபிள் வாசிக்கல சுகமா இருக்கு. நீங்க கீழ்ப்படிய வேலை சுகமா இருக்கு. நீங்க போகிற பாதை கர்த்தருக்கு சித்தமே இல்லை ஆனா சுகமா இருக்கு. நீங்க பேசுற அந்த பொண்ணு சரியில்லை, நீங்க பேசுற பையன் சரியில்லை, அது ராங் ரூட்டு, அது பயங்கரமான தப்பு, ஆனா உங்களுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்க? அமைதின்னா அமைதி. குடும்பத்துல அப்படி ஒரு அமைதி. எப்பவுமே சண்டை போடுற மனைவி இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட பேசும்போது சண்டையே இல்லை, உங்களுக்கு ரொம்ப அமைதியா இருக்குது. முடிஞ்சு பாருங்க, மேல வாடா, எல்லாருமே கத்திட்டு இருக்கிறாங்க, நீங்க என்ன தூங்கிட்டு இருக்கிற? இப்ப மேல வந்து பார்த்தா தான் தெரியுது நம்ம தான் தூங்கிட்டு இருந்தோம் இவ்வளோ பெரிய. இப்ப அவங்க கேட்குறாங்க, இந்த பிரச்சனை யாரால? இவன் சொல்றான், இதுக்கு யாரு காரணம்?
ஆண்டு உலக சுத்தி இருக்கிற யாருக்குமே தெரியாது. இது ஒரு பெரிய சீக்ரெட் என்ன அப்படின்னா, நம்ம அவ்வளோ கஷ்டப்படுவோம். சுற்றி இருக்கிற அத்தனை பேர் என்ன சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு போய், சார் உங்களுக்கு போய், இங்கே இருக்கிற பிரதர், பிரதர் என்னப்பா பிரதர் உங்களுக்கு போய், சிஸ்டர் நீங்க எப்படி சர்ச்சில் முக்கியமா இருப்பீங்க, நீங்க எவ்வளோ ஜெபம் பண்ணுவீங்க, நீங்க எவ்வளோ ஆராதிப்பீங்க, உங்களுக்கு போய் எப்படி பிரதர் இப்படி வரலாம் அப்படின்னு. நமக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம பண்ண அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சமா. நம்ம ஆராதிச்ச உண்மைதான், கை தூக்கணும் உண்மைதான், நம்ம பண்ணதுக்கு கர்த்தர் நம்மளை என்ன பண்ணாரு? இதுல ஆண்டவரை மாதிரி நல்லவர் யாருமே கிடையாது. அடுத்தவனுக்கு நம்ம தப்ப காமிச்சே என்ன பண்ண மாட்டாரு. அவன் அத்தனை பேரும் நம்மளை பார்க்கும்போது எப்படிதான் பார்ப்பான் அப்படின்னா, உங்களை மாதிரி உத்தமனுக்கு இப்படி நடக்கக்கூடாது சார், உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு இப்படி நடக்கக்கூடாது சார், நமக்கு தானே தெரியும் நம்ம பண்ண அக்கிரமம் என்ன அநியாயம். நான் சொல்றேன், நான் தான்ப்பா காரணம். அப்படியா? இப்போ நான் என்ன பண்றது? ஒன்றும் பண்ண வேண்டாம், பேசாம தூக்கி என்ன எங்க போட்டுருங்க கடல்ல. கடல்ல போட்ட உடனே அந்த கடல் அமைதியாச்சு பாருங்க. கர்த்தருடைய சித்தத்தை மாறி அமைதியா இருந்தாலும் திரும்ப தர்ஷீசுக்கு போனவன் நினிவேக்கு போயிட்டான். ஆண்டவர் அவன் மூலமா ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டாரு. ஸோ நீங்க ஆண்டவரோட இல்லாத போது ஒரு அமைதி உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்க தயவு செய்து திருப்தி ஆயிடாதீங்க, தயவு செய்து கம்ஃபர்ட் ஆயிடாதீங்க. சரி, ஓகே, நம்ம ஜெபம் பண்ணாம இருக்கும்போது எல்லாம் எப்படி தான் ஓடுது? நல்லா தான் ஓடுது, அதனால ஜெபம் பண்ணவே வேண்டாம். நம்ம ஒழுங்கா சர்ச்சுக்கு போகலன்னா கூட நம்ம காரியம் எப்படி தான் நடக்குது? நல்லா நடக்குது. நம்ம பழையது மாதிரி ஆண்டவரோட இல்லை, ஆனா காரியம் எப்படி தான் நடக்குது? நல்லா தான் நடக்குது அப்படின்னு நீங்க ஒரு திருப்திக்குள்ள வந்துடாதீங்க. வெகு சீக்கிரத்துல நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இல்ல ஆண்டவரே, நீங்க இல்லாம நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா வாழவே கூடாது, நீங்க இல்லாம எதையுமே நான் என்ன செய்யக்கூடாதுன்னா செய்யவே கூடாது. வாழ்ந்தாலும் உங்களோட தான், மரிச்சாலும். ஆமென்.